அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, ஜூலை 7லேருந்து 13 வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ சவால்கள் இருந்தாலும் முடிவில் நன்மை தான். வேலையில் வந்து மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப சான்சஸ் இருக்குது. நீங்கள் இருக்கிறத வச்சு கவனமாக பார்த்துக்குங்க. பண வரவு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்திங்க. குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் பொறுமையாக எல்லாத்தையும் டீல் பண்ணுங்கள். காதலில் நம்பிக்கையும் தெளிவும் முக்கியம். ஆரோக்கியத்தில் நல்லா இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஓரளவு வந்து மனசும் உடம்பும் நல்லாயிருக்கும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து வணங்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதை வச்சு முருகனை வணங்குறது இன்னும் நல்ல பலன் தரும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் செவ்வாய் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி.